மாநில அரசு சொத்து வரி உயர்வு, குடிநீர் உயர்வு, மின்கட்டண உயர்வு, குப்பை வரி விதித்தல் என்று பல்வேறு கட்டண உயர்வுகளை தமிழக மக்களின் தலையில் சுமத்தியுள்ளது. இதனால் தமிழக மக்கள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான விகாஸ் முனோட் கோவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது, மாநில அரசு சொத்து வரி உயர்வு, குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்றல் கட்டண உயர்வு, குப்பை வரி விதித்தல் என்று பல்வேறு கட்டண உயர்வுகளை தமிழக மக்களின் தலையில் சுமத்தியுள்ளது. மாநில அரசு இனி ஆண்டுதோறும் 6% சொத்து வரி உயர்த்தப்படும் என்பதுடன், சொத்து வரி உயர்த்தப்படும் போதெல்லாம் குடிநீர் மற்றும் கழிவுநீர் இணைப்பு கட்டண உயர்வு, குப்பை வரி உயர்வு மற்றும் ஏனைய மறைமுக வரி உயர்வுகளையும் அறிவித்து, அதன்படி 3 ஆண்டுகளில் இரண்டாம் முறையாக கடுமையாக உயர்த்தப்பட்ட வரி உயர்வு இந்த ஆண்டு முதல் வசூலிக்கப்பட்டு வருகிறது. எதிர்க்கட்சிகள் மற்றும் பொதுமக்களின் எந்தவித எதிர்ப்பையும் கண்டுகொள்ளாத மாநில அரசு பல்வேறு வரி உயர்வுகள் தவிர அனைத்து விதமான பதிவு கட்டணங்கள் மற்றும் அரசு கட்டணங்கள் பல மடங்கு உயர்வு, பால், அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு, 3 முறை மின்கட்டண உயர்வு என்று பல்வேறு வரி சுமைகளையும் கட்டண உயர்வுகளையும் தமிழக மக்களின் தலையில் சுமத்தி வருகிறது. மாநில அரசு அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் தொழில் வரியை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. மேலும் அனைத்து மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளில் வாடகை கட்டிடங்களில் இயங்கும் வணிக நிறுவனங்களுக்கான வாடகைக்கு 18% GST வரி விதித்துள்ளது. இவ்வாறு தமிழக மக்களை கடும் பாதிப்புக்கு உள்ளாக்கியுள்ளது. எனவே மாநில அரசு பல்வேறு வகையான வரி சுமைகளை குறைத்து பொதுமக்கள் சிரமமின்றி வாழ வழி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.